Hi friends, welcome to Devi s garden. இன்றைக்கி தேவிஸ் கார்டனில் எல்லாரும் விரும்பி கேட்குற மஞ்சள் சம்பங்கி, அதாவது yellow tuber rose தாங்க இன்றைக்கி சேலுக்கு போட்டிருக்கோம். மார்னிங்கே எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷாக அப்லோட் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள் பல்போட குவாலிட்டியை. எந்த ஒரு பல்புமே பேபி பல்பு இல்லை, எல்லாமே பேபியோடு இருக்கிற மதர் பல்பு தான் நம்ம அப்லோட் பண்ணி வச்சுருக்கோம். பார்க்குற உங்களுக்கே தெரியும் குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே குட்டியோடு இருக்கிற மதர் பல்ப் தாங்க. நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் பல்போட இதை பிரித்து வச்சுருக்கோம். 4 ஸ்டேஜஸாக பிரித்து வச்சுருக்கோம். பாருங்கள், எல்லாமே குட்டியோடு இருக்கிற மதர் பல்பு தான். பார்க்குற உங்களுக்கே தெரியும். தனித்தனியாகவும் காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே நல்ல மெச்சூரான சைஸ் பல்ப்ஸ் தான் அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட. இது நிறைய குட்டிங்களோட இருக்கிற மெச்சூர் பல்பு 650. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் இருக்கிற குட்டிங்களோட இருக்கிறது 550. ரெண்டுத்துலேயுமே ஒன்று ஒன்று தான் அவைலபிள் இருக்குது. இது அடுத்த ஸ்டேஜில் இருக்கிற பல்பு 3 அவைலபிள் இருக்குது. இது 500, இது 400. இதுவும் குட்டிங்களோட இருக்கிற மதர் பல்ப் தான். பார்க்குற உங்களுக்கே தெரியும். இதில் எது உங்களுக்கு வேணுமோ ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. Thank you.